Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம கத்திரிக்காய் வச்சு சுவையாக ஒரு குழம்பு செய்ய போகிறோங்க. எல்லாருமே செய்யக்கூடிய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான். இருந்தாலும் இந்த மெத்தட்லாம் ஒரு முறை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிங்கன்னா அந்த குழம்பை நீங்கள் மூணு நாள் இல்லைங்க அஞ்சு நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு முதல்ல அகலமாக அடி கனமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடாய் தான் எடுத்திருக்கேன். நூறு எம்எல் அளவுள்ள நல்லெண்ணெய் கடாயில் சேர்த்தாச்சு. இது சூடேறி இருக்குது. இந்த சமயத்தில் அரை கிலோ அளவுள்ள கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்து சேர்க்கிறோம். கத்திரிக்காய் எப்படி செலக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு மீடியம் சைஸில் இருக்கணும். இதை விட குட்டி குட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல. காம்பு பகுதி, அந்த தொப்பி பகுதி இதே போல் நமக்கு இருக்கணும். நாலாக கட் பண்ணிவிட்டு உள்ளே பூச்சி இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எண்ணெயில் கைவிடாமல் கத்திரிக்காவை வதக்கி வதக்கி விடணும். எண்ணெயிலேயே இந்த கத்திரிக்காய் ஃபுல்லாகவே வதங்கிடணுங்க. அந்த அளவு கத்திரிக்காவை நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இது போல் செய்யும் பொழுது தான் குழம்பு மூணுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெயில் வதக்கி செய்யும் பொழுது அதனோட சுவை இன்னுமே கூடுதலாக இருக்கும். அதனால தான் சொன்னேன் இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி நீங்கள் கத்திரிக்காய் குழம்பு சமைச்சு பாருங்கன்னு. இப்போது இது நல்லாவே வதங்கி வந்துட்டுருக்கு. நீங்கள் இது போல் ஒரு கத்திரிக்காய் தான் எடுக்கணுன்றதில்ல. உஜாலா கத்திரிக்காய் கிடைக்கும், பச்சை கலரில் கத்திரிக்காய் கிடைக்கும். எந்த கத்திரிக்காய் வேணாலுமே எடுத்துக்கலாம். ஆனால் கத்திரிக்காவை அழுத்தி பார்க்கும்பொழுது சாஃப்டாக இருக்கணும், கல் மாதிரி இருக்கக்கூடாது. கத்திரிக்காய் எந்த அளவு சுவையாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட குழம்பும் சுவையாக இருக்கும். அதனால் கத்திரிக்காவை கட் பண்ண பிறகு நாலஞ்சு முறை வாஷ் பண்ணிவிடுங்க. சில கசப்புத்தன்மை இருக்க கத்திரிக்காவாக இருந்துச்சுன்னா அந்த கசப்புத்தன்மை தண்ணியில் கரைஞ்சி போயிடும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து உப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அலசி கூட எடுத்திங்கன்னா அந்த கசப்புத்தன்மை குறைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக கத்திரிக்காய் எந்த அளவு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவு வதங்கின பிறகு கத்திரிக்காவை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். கத்திரிக்காவை தனியாக எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் தீயை குறைச்சி வச்சுட்டு நீங்கள் கத்திரிக்காவை எடுத்துடுங்க. இந்த எண்ணெயை வதக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கத்திரிக்காயுமே எடுத்து வைக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கி இருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. லோ ஃப்ளேமில் இருக்குது. இதே எண்ணெயில் நூற்றி ஐம்பது கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கைப்பிடி அளவுன்னு பார்த்தீங்கன்னா மூணு கைப்பிடி அளவு இருக்கும். சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயில் வெங்காயம் நல்லாவே வதங்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் பொழுது ருசி ரொம்பவே நல்லா இருக்குங்க. சில சமயங்களில் சின்ன வெங்காயம் நமக்கு கிடைக்காத பொழுது பெரிய வெங்காயம் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அரை கிலோ அளவுள்ள கத்திரிக்காவை நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு உண்டான அளவுகள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகோட காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். ஏன் முதல்லயே மிளகு சேர்க்கலன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயில் சட சடன்னு வெடித்து செதறும், அதனால தான். இப்போது இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. சீரகம் அதிகமாக சேர்த்துட்டா அந்த கசப்பு தன்மை நமக்கு அந்த ஃப்ளேவர் தெரிய ஆரம்பிக்கும், அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க.
பூண்டு பல் ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அரை இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்து சேர்த்துருங்க. இஞ்சி சேர்க்கும்போது எப்பொழுதுமே தோல் இல்லாமல் சேருங்க. இஞ்சியோட தோல் உடம்புக்கு நல்லது கிடையாது. இது எல்லாமே லைட்டாக இது போல் வதங்கின பிறகு இதில் நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு பெரிய சைஸில் இருக்க தக்காளி கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் எந்த அளவு பழமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த குழம்போட சுவையை நல்லா நமக்கு ஏற்றி தரும். தக்காளியோட சுவை நல்ல புளிப்பாக இருந்துச்சுன்னா குறைச்சி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா புளியோட அளவை குறைச்சிக்கலாம். இப்போது இதில் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். அப்புறமா நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்க்கும் பொழுது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு இதில் சேர்த்தேன். தக்காளி பாருங்கள், கலந்து விட்ட உடனேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கெல்லாம் இது போல் நல்லா குழைவாக நமக்கு மசிய ஆரம்பிச்சிருச்சு. அது வரைக்கும் இது வதங்கணும். அதுக்கு பிறகு இதில் ஒரு மூணு இல்லை நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு லைட்டாக அந்த பச்சை மணம் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நிறைய நேரம் வதக்க தேவையில்லை. சிலர் கொப்பரை தேங்காய் சேர்த்து கூட செய்வாங்க. கொப்பரை தேங்காவோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிச்சதுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு மிளகாய் தூள் இப்போவே நம்ம சேர்த்து வதக்கிடலாம். எண்ணெயில் வதக்கும் பொழுது அதனோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். தனி மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மல்லித்தூள் இதில் சேர்த்தாச்சு. குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த குழம்பு மிளகாய் தூள் நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதே போல் நீங்கள் சேர்த்த தனி மிளகாய் தூளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கணும். இதில் நம்ம தனி மிளகாய் தூள் சேர்த்தது நல்ல ஒரு கலருக்காக. குழம்போட காரம் வந்து நமக்கு எந்த அளவு இருக்குமோ, நம்ம வீட்டில் எந்த மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்து இதில் வதக்கிடுங்க. இது போல் வதங்கி வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஆற விட்டுடலாம். நான் சொன்ன குழம்பு மிளகாய் தூள் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவு தனியா, ஒரு கிலோ அளவு மிளகாய், அதற்கு உண்டான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து அரைச்சது தாங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லாவே ஆறட்டும். ஆறும்பொழுது லைட்டாக நீங்கள் கலந்து கலந்து விடுங்க. அப்படியே விட்டுட்டிங்கனாலும் அடிப்பக்கம் இருக்க அந்த மிளகாய்த்தூள் நல்லா நமக்கு கலர் மாறி கொஞ்சம் டார்க் கலராக மாறிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் கலந்து கலந்து விடுங்கன்னு சொல்கிறது. இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த கடாயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியை இதனோட சேர்த்துட்டு நல்லா மைய ஒரு விழுதாக அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைச்சி செய்யும்பொழுது ஒரு சுவை, நீங்கள் உரல்லையோ அம்மிக்கல்லையோ வச்சு அரைச்சிங்கன்னா அது தனி சுவையாக இருக்கும். நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். திரும்பவும் ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். இந்த கத்திரிக்காய் குழம்பை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எண்ணெய் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிடலாம். கடுகு நல்லாவே பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுள்ள சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துட்டு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை உருவி இதில் சேர்த்துடுங்க.
நீல மிளகாய் இருந்தது வீட்டில், நான் ஒரு அஞ்சு நீல மிளகாய் தாளிப்பில் சேர்த்துருக்கேன். குண்டு மிளகாய் இருந்ததுன்னா விதைகள்லாம் வெளியே வராத மாதிரி கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தாளிப்பை இது போல் நம்ம வதங்க விட்டு ரெடி பண்ணிடலாங்க. இது எல்லாமே கருத்து போகக்கூடாது, அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சுருங்க. அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். நிறைய தண்ணி சேர்த்துட வேணாம். விழுதை இதில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி எடுத்து அதை இதில் சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டு இந்த எண்ணெயில் இந்த விழுது நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஏற்கனவே இது எல்லாம் வதங்கின பொருளாக இருந்தாலுமே இந்த எண்ணெயில் வதங்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் சுவையை இது ஏற்றி தரும். லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு அப்படியே சுருங்க விட்டால் இது போல் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். குழம்பு உங்களுக்கு எந்தளவு திக்காக வேணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுருங்க விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லா ஒரு திக்கான குழம்பு தான் செய்ய போகிறேன். சிலருக்கு குழம்பு திக்காக இருந்தால் பிடிக்கும், சிலருக்கு தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி கன்சிஸ்டன்சி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ புளி தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு எலுமிச்சம் பழ அளவுள்ள புளியை கரைச்சி அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துருக்கேன். நான் சேர்த்த புளியில் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்க மாதிரியான புளி, அதனால் எலுமிச்சை பழ அளவு நான் சேர்த்துருக்கேன். நல்ல புளிப்பான புளியாக இருந்துச்சுன்னா நெல்லிக்காய் அளவு சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். நீங்கள் தக்காளி புளிப்பு சுவை அதிகமாக இருந்ததுனாலும் புளியோட அளவை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்தேன். ஏற்கனவே நம்ம சேர்த்த உப்பு கரெக்டாக இருக்காது, குறைவாக தான் இருக்கும். அதனால் இப்போ சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுடலாம். இப்போ அந்த புளியோட பச்சை மணம் நமக்கு மாறணும், குழம்பு நல்லாவே சுருங்கி வரணும். இது போல் நமக்கு சுருங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு முறை உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா சூடான தண்ணி கொஞ்சமாக இந்த சமயத்தில் சேர்த்து கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் இது அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும். லோ ஃப்ளேமில் வைங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. கத்திரிக்காயிலையும் புளிப்பு காரம் எல்லாமே நல்லா ஊறும். தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, இல்லைன்னா தெரித்து வெளியே செதற ஆரம்பிக்கும். நமக்கு ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாகிடுங்க. இது போல் எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வரணும். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த சமயத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துக்கலாம், இல்லை நல்லா பச்சை நல்லெண்ணெயை கூட சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையில் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பாருங்கள் எந்த அளவு நல்லா காரத்தோடு சேர்ந்து நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கு. ஏற்கனவே வெந்த கத்திரிக்காய் தான். இதுக்கு ஒரு கரெக்டான பக்குவம். இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கிரேவி எடுத்து பவுலில் சேர்த்திங்கன்னா இது போல் ஒரு திக்னஸில் இருக்கும். சூடான சாதத்தில் இந்த குழம்பு கொஞ்சம் சேர்த்துட்டு மேலே நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு பிசைஞ்சு அதனோட அப்பளமோ இல்லை ஒரு கூட்டோ வச்சு சாப்பிடும்பொழுது டேஸ்ட் அடிச்சிக்கவே முடியாதுங்க, அவ்வளவு சுவையாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு நல்லா ஆறின பிறகு நீங்கள் ஒரு பவுலில் போட்டு ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சிங்கனாலே மூணு நாள் வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும் குழம்பு. அப்படி இல்லைனா ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.